சார், நான் இந்த பிறவில பட்டது போது இனி ஒரு ஜென்மம் தேவையில்லைன்னு பேச வந்திருக்கேன். என்னடா இந்த பையன் இதுக்குள்ளே இவ்வளோ கஷ்டப்பட்டானா நீங்கள் கேட்கலாம். நான் எவ்வளவோ அனுபவிச்சிட்டேன் சார். எங்கள் அம்மா ஒரு எடுப்பு கடை வச்சுருக்காங்க. அதில் வருமானம் 10-20 தான். எடுப்பு கடைன்னா என்னன்னு தெரியுமா சார்? ஸ்கூலுக்கு முன்னாடியே இந்த மடக்கு கட்டையில் போட்டு வைக்கிறது, இந்த முட்டாய் இதெல்லாம் வைக்கிறது தான் சார் எடுப்பு கடை. நான் பார்த்தீங்கன்னா நான் காலையில் 5 மணிக்கே எழுந்திரிச்சு வீடு வீடுக்கு 10 வீட்டுக்கு பேப்பர் போடுறேன். ஒரு வீட்டுக்கு மாதம் 20 ரூபா தராங்க.
சரி.
மொத்தம் 10 வீட்டுக்கு 200 ரூபா.
ஆ
ஏன் தெரியுமா நான் இப்படி கஷ்டப்படுறேன்? எங்கள் அப்பா ஒரு குடியார எங்களை விட்டு போயிட்டாரு.
ஆ
தினமும் குடிச்சிட்டு வந்து எங்கள் அம்மா அடிச்சுக்கிட்டே இருப்பார் சார்.
ஆ.
அப்போ எங்கள் அம்மா அடிக்கிற பார்த்து எனக்கு நைட்டு கனவுல வரும் சார். அப்பா அம்மா அடிக்காங்க அடிக்காங்கன்னு அலறுவோம் சார். அப்போ எங்கள் அம்மா எந்திரிச்சு என்ன சொல்லுவான்னு தெரியுமா சார்? டேய் அவரு தான் இல்லை இல்லைடா, நீ நல்லா படுறான் பாரு சார். வாமா எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வரலான்னு போனோம் சார். அப்போ எங்கள் அப்பா என்ன சொன்னான்னு தெரியுமா சார்? ஏ நீ போடி, நான் என் மகனை வச்சு காப்பாற்றிக்கிறேன்னாரு சார். அவர் பாசத்துக்காண்டி சொல்ல சார், இவனை வேலைக்கு அனுப்பி விட்டு அந்த காசில் குடிக்கலான்னு நினச்சார் சார். ஆனால் எங்கள் அம்மா விடலை தெரியும் சார். என்னை கூட்டிகிட்டு வந்தார் சார். கூட்டிகிட்டு வந்து படிக்க வச்சாங்க சார். அன்னைக்கு நான் 25வது ரேங்க், இன்னைக்கு நான் 5வது ரேங்க் சார். ஏன் தெரியுமா சார்? எங்கள் அம்மா படுற வறுமையால் நான் நல்லா உயர்ந்து சார். உயர்ந்து எங்கள் அப்பா படிக்கூடாதுன்னு சொன்ன முன்னாடி நான் நல்லா படிப்பேன் சார். படித்து காட்டி எங்கள் அம்மா ஆசை நிறைவேற்றுது சார். அதே மாதிரி எங்கள் பாப்பா பார்த்தீங்கன்னா பக்கத்தால் இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்கள 2 சைஸ் போட்டுட்டு போகிறது பார்த்து எங்கள் பாப்பா கேட்கு சார், அம்மா அம்மா அதே மாதிரி 2 சைஸ் சாக்ஸ் எனக்கு வாங்கி கொடுமான்னு சொல்லு சார். அப்போ எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா சார்? ஏ நம்மளாம் ஏழை ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க, அங்கே நீ தமிழ் மீடியமே போன்னு சொல்லுவாங்க சார். அழுதுட்டே என்னட்டு வந்துச்சு சார். அண்ணனா எனக்கு 2 சைஸ் சாக்ஸு போட்டு தாட்டி விடுன்னு சார். அப்போ நான் சொன்னேன் சார், இரு தங்கச்சி நான் படிக்க படிக்க நான் கலெக்டர் ஆகி உன்னை டாக்டர் ஆக்கி காட்டுவேன்னு சொன்னேன் சார். இதோட அந்த தன்னம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்குது சார் என் தங்கச்சி. டெய்லி டெய்லியும் கேக்கு சார். எங்கள் அம்மா எங்களை விட்டுட்டு போவாங்க, காப்பாத்திட்டு இருக்காங்க பாரு சார். என்னை படிக்க வைக்கணும்னு ஒரு உறுதிமொழி எடுத்து என்னை படிக்க வைக்கிறாங்க பாரு சார். அதான் சார் உலகில மிகப்பெரிய சாதனை. நான் பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு பேப்பர் போடுவேன் சார். காலையில் சாப்பிட மாட்டேன், ஏன் தெரியுமா சார்? சீக்கிரம் ஸ்கூலுக்கு போகணுன்னு நான் போயிடுவேன் சார். மதியம் சத்துணவு சோறு தான் சார் சாப்பிடுவேன். நைட்டு எங்கள் அம்மா ஒரே ஒரு நேரம் தான் சார் சமைப்பாங்க, அதையும் சாப்பிட்டு தூங்கிடுவேன் சார்.
சார். எங்கள் அப்பா விட்டுட்டு போன மாதிரி எங்கள் அம்மா விட்டுட்டு போயிருந்தாங்கன்னா நாங்கள் என்னன்னா அனாதை சார். எங்கள் அப்பா விட்டுட்டு போன மாதிரி எங்கள் அம்மா விட்டுட்டு போயிருந்தாங்கன்னா நாங்கள் என்னன்னா அனாதை சார், என்னன்னா அனாதை சார், என்னன்னா அனாதை சார். எனக்கு வந்த கஷ்டம் வேற குழந்தைகளுக்கு யாரும் வரவே கூடாது சார். அதனால தான் சொல்கிறேன் சார், இந்த பிறவியால் பட்டது போது இனி ஒரு ஜென்மம் தேவையில்லைன்னு சொல்கிறேன் சார். எனக்கு வந்த கஷ்டம் வேற குழந்தைகளுக்கு யாரும் வரவே கூடாது சார்.
உன் பேர் என்ன?
ராம்குமார்.
ராம்குமார். மனசு உடையவே கூடாது. நீ நல்லா படிக்கிறியா? இப்ப நீ படி. உனக்கு நிச்சயமாக இந்த அரட்டை அரங்கம் பார்க்கக்கூடிய நல்ல இதயங்கள் நிச்சயம் இதை பார்க்கக்குள்ள உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் வல்ல அந்த இறைவன் நல்ல வழியை திறப்பாரு. மனசு உடையாத, உன்னுடைய கண்ணீர் துடைக்கப்படும். உங்க அம்மா வந்திருக்காங்களா? வந்திருந்தாங்கன்னா அந்த அம்மாவை நான் மேடை கிடைக்கிறேன். உன் பேர் என்ன? ஆ, அந்த மைக் கூட அம்மா. உங்க அம்மா ஏதாவது சொல்றாங்க, ஏதாவது சொல்றீங்களாம்மா? சொல்லுதான். ஆ,
சார், இந்த அளவுக்கு நான் இங்கே பேசுகிறேன்னா அதுக்கு தன்னம்பிக்கை என் பையன்தாங்க சார். எனக்கு இவ்வளோ ஊக்கம் கொடுத்து நல்ல முறையில் இவ்வளோ தூரம் வர வச்சது என் பையன் தான். அவனோட ஊக்கம் தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்குங்க சார். இன்னைக்கு அவன் வீட்டு வீட்டுக்கு பேப்பர் போட்டுக்கிட்டு இருக்கான்னா அது இந்த பொண்ணுக்காகத்தான் சார். என் பொண்ணை பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க சார். அது நான் சொன்னேங்க சார், எதுக்கு இதெல்லாம் நமக்கு தேவையா, நம்மளாம் ஏழ்மைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், நமக்கு பரதநாட்டியம் அந்த தேவையாப்பா அப்படின்னு சொன்னேங்க சார். அதுக்கு என் பையன் சொன்னான், அம்மா இன்னைக்கு உனக்கு வாச்ச புருஷன் மாதிரி நாளைக்கு நம்ம பாப்பாவுக்கு வாச்சிட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? 10 பேர்த்துக்கு சொல்லி கொடுத்தா 5000 ரூபாய் சம்பாதிக்கலாம். இன்னைக்கு நீ பொட்டிக்கடை வச்சு காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற, நாளைக்கு அதே நாம் நம்ம பாப்பாவுக்கு வரக்கூடாது. இது ஒரு தற்காலிகமாக அதை கற்றுக்கிட்டாவ. என் மகன் இவ்வளோ தூரம் எனக்கு கொண்டு வந்திருக்கான்னா அது இவனோட தன்னம்பிக்கை சார், இவனோட தன்னம்பிக்கை. என் பையனையும் பிள்ளையும் நல்லா படிக்க வச்சு நான் நல்ல முறையை ஆளாக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேங்க சார்.
சசிகுமார் என்ற இந்த நண்பர் இவர்களுடைய இந்த பையனுடைய படிப்பு குடும்பம் 2000 ரூபாய் நிதியாக கொடுக்கிறார். வச்சுங்க, வாங்கிங்க. வேளச்சேரி விஸ்வநாதன் அவர்கள் 3000 ரூபாயை இந்த பையனோட படிப்பு செலவு. டெல்லியை சார்ந்த நண்பர் இளங்கோவன் அவர்கள் 2000 ரூபாயை இவர்களுக்கு கொடுக்கிறார்கள். இந்த பையனுடைய படிப்புக்கான செலவை பழனி ரோட்டரி சங்கம் ஏற்றுக்கொள்கிறது என்று சொன்னார். இந்த குடும்பம் ஒரு பெட்டிக்கடை வைத்து வாழ்க்கையை இவர் ஜீவனத்தை நடத்திக் கொள்வதற்கு வழிவகுக்க வேண்டும் என்று சன் டிவியின் அரட்டை அரங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார் ரொம்ப நன்றி.
நன்றி.
ஹரி சிவஹரி என் பேரு. மலை அண்ணாமலை மாதிரில நான் பேசுறதுல இருந்து தெரியல நான் அடுத்த ஜென்மத்துல நடிகராக போறேன்னு. ஏன் நடிகரா பிறக்கணும் தெரியுமா சார்? புகழ், பணம், ஊரை வேற ஜாலியா சுத்தி பார்க்கலாம் சார். அம்மா அப்பா சொன்ன கேக்குறோமா?
ஆ
டீச்சர் சொன்ன கேக்குறோமா சார்? ஆனா இதே நடிகர்கள் சொன்ன கேக்குறோம்ல.
ஆ
நடிகர்களால சிரிக்க வைக்க முடியும், அழ வைக்க முடியும், சிந்திக்க வைக்க முடியும். சார், நீங்க எல்லாம் படிச்சுதான் டாக்டர், வக்கீல் எல்லாம் ஆக முடியும். ஆனா நடிகர்கள் அப்படி இல்ல. நினைச்சா ஒரு பிள்ளை டாக்டர், ஒரு படத்துல வக்கீல், ஒரு படத்துல போலீஸ் ஆகும் சார். பட்ட கிளம்புறாங்களே. நீங்க எல்லாம் மிலிட்டரிக்கு போய் தான் துப்பாக்கி எடுத்து குண்டெல்லாம் போட்டு சண்டை போட முடியும். ஆனா நடிகர்கள் அப்படி இல்ல. நினைச்சா படத்துல துப்பாக்கி எடுப்பாங்க, சுடுவாங்க, போக்கிட்டே இருப்பாங்க சார். சார், எல்லாரும் பயந்து பயந்து தான் லவ் பண்ணாங்க. ஆனா நடிகர்கள் தைரியமாவே படத்துல லவ் பண்ணுவாங்க சார். சார், 40 வயசுக்காரங்க 16 வயசு பொண்ணோட டான்ஸ் ஆட முடியுமா? ஆனா இதே நடிகர்கள் டான்ஸ் ஆடுறாங்களே. 50 வயசுக்காரங்க காலேஜுக்கு போக முடியுமா? ஆனா இதே நடிகர்கள் போறாங்களே. சார், ஒரு சின்ன கிராமத்துக்கு போங்க, ஒரு தலைவர் போட்டோ காட்டி இது யாருன்னு கேளுங்க, என்ன பதில் வரும்? தெரியாதுன்னு வரும். அதே மாதிரி ஒரு நடிகர் போட்டோ காட்டி யாருன்னு கேளுங்க, டக்குன்னு பதில் வரும் சார்.
சார், அதுக்குன்னு நடிகர்கள் வாழ்க்கையில கஷ்டமே இல்லைன்னு யார் சொன்னது? எல்லார் வாழ்க்கையிலும் கஷ்டம்தான் இருக்கு. நடிகர்கள் கஷ்டப்படுற அளவுக்கு புகழ், பணம் இதெல்லாமே கிடைக்கிறது சார். இதெல்லாம் புகழோட அடையாளம் சார். இந்த புகழெல்லாம் ஈஸியா பெறணும்னா ஒரே வழி, தனி வழி, அது ஏ வழி, அதுதான் நடிகராகிற வழி. அதனால அடுத்த பிறவிலையாவது என் ஆசை நிறைவேறதுக்கு சிறந்த நடிகராகவும் சிறந்த நடிகர் உருவாக்கிட்டு இருக்க நீங்க என்ன ஆசீர்வாதம் செய்யுங்க சார்.
நல்லா.
தம்பி, நீ நாளைக்கு நடிகனா பிறந்துடுற, நீ ஹீரோ ஆயிட்டேன்னு வச்சுக்க, யாரை ஹீரோவை நான் தேர்ந்தெடுப்ப?
இன்னைக்கு ஸ்ரேயா.
ஸ்ரேயாவா? நேற்று கேட்டேன் நமிதாண்ணா, நேற்று நமிதான்டா, இன்னைக்கு ஸ்ரேயாங்கிற.
சார், எங்க படத்துல 2 ஹீரோயின் சார்.
ஆட்சி சக்க, நீ மகா நடிகன் ஆயிருவடா.
அடுத்த பிரிவில் நடிகன் ஆகணுன்ற, ஏன் இந்த பிரிவில் நடிகன் ஆக விரும்பலையா?
சார், எங்க அம்மா இந்த பிறவில பைலட் ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டாங்க. அதனால எங்க அம்மா ஆசைய இந்த பிறவில நிறைவேற்றிட்டு அடுத்த பிறவில நான் நடிகராகிறேன் சார்.
சபாஷ். உன்னுடைய ஆசை இருந்தா கூட அந்த ஆசைகளை ஒதுக்கி வைத்து விட்டு பெற்ற தாய் என்னுடைய அம்மாவுடைய ஆசையை தான் நிறைவேற்றி வைப்பேன்னு நினைக்கக்கூடிய அந்த உணர்வை நான் மதிக்கிறேன். வாழ்க.
இந்த பிறவிலேயே பெண்ணா பிறந்து நாங்க இவ்வளவு பாடுபடுறப்ப அடுத்த பிறவி எங்களுக்கு தேவையா? வேணாம். பொண்ணு திருமணம்னு ஒரு பந்தத்துக்குள்ள போறா. போற மொதல் இதுலயே வந்து உட்காந்துக்குவாங்க சார். வந்து உட்காந்துட்டு காஃபி டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு, ஆமா பொண்ணுக்கு ஆட தெரியுமா, பொண்ணுக்கு பாட தெரியுமா, இதெல்லாம் தெரிஞ்சு அந்த பொண்ணு கரகாட்டமா ஆட்ட கூட கூட்டிட்டு போக போறாங்க.
ஒரு பொண்ணை வந்து வீட்டுக்கு வந்துட்டு பாட தெரியுமான்னு ஏன் அந்த காலத்துல கேட்டாங்க தெரியுமா? அந்த பொண்ணு பேசாத ஊமையாக மடந்தையாக இருந்து விடக்கூடாது என்பதற்காக. அந்த பொண்ணுக்கு ஆட தெரியுமான்னு ஏன் தெரியுமா கேட்டாங்க? அந்த பெண்ணும் கையும் காலும் நன்றாக குணவதியாக இருக்கிறாளா என்று சோதிப்பதற்காக.
ஆனா அந்த பொண்ணு நினைக்கிறாளா, எனக்கு வரப்போறவனுக்கு கண்ணு நல்லா இருக்கணும், காது நல்லா இருக்கணும், மூக்கு நல்லா இருக்கணும் அந்த பொண்ணு நினைக்கிறாளா? நினைக்கிறது கிடையாதே. அதுதான் சார் பெண்கள். மனைவியை பத்தி நபிகள் நாயகம் அழகா சொல்லியிருக்காரு, இந்த உலகில் நீங்கள் பெறக்கூடிய செல்வங்களிலேயே தலை சிறந்த மிக சிறந்த செல்வம் நல்ல மனைவி அப்படின்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு யார் சார் மனைவிய மனைவி மாதிரி நடத்திட்டு இருக்கா?
அப்படி பார்க்க போனேன்னு வச்சுக்க, கணவனை பல பெண்கள் கணவனாவே நடத்துறது இல்லையா, என்ன பண்ண முடியும்? நீ என்னமோ வாழ்ந்து பார்த்த மாதிரி பேசுற, என்ன நீ வாழவே ஆரம்பிக்கல, நீ எப்படி மனைவியை நடத்துறன்னு?
சார் நீங்க சொன்னது கரெக்ட் தான். அதாவது நீ வாழ்ந்து பார்த்துட்டியான்னு கேட்கலாம். நான் வாழ்ந்து பார்க்கல, ஆனா வாழ்ந்தவங்கள பார்த்துட்டேன் சார்.
கிராமத்துல ஒரு அதிகாரி கணக்கெடுக்க போனாராமா. அது ஒரு விவசாய குடும்பம். அங்க இருக்கிற கூப்பிட்டு, இந்தாப்பா நீ என்ன வேலை பார்க்குற, உன் வயசு என்னன்னு கேக்குறப்ப அவர் இந்த மாதிரி நான் விவசாயிங்க, என் வயசு இவ்வளோங்கன்னு எல்லாம் சொல்லி முடிச்சுட்டாரு. கடைசி அவர் கேட்டாராமா, உன் மனைவி என்ன வேலை செஞ்சிருக்கா? அவ வீட்டுல சும்மா தான் கிடக்கா அப்படின்னாராமா. மாட்டுக்கு தீனி வைக்கிறது அந்த பொண்ணு, சாணி அள்ளி போடுறது அந்த பொண்ணு, வீட்டுல இருக்க வேலையெல்லாம் பாக்குறது அந்த பொண்ணு, இதெல்லாம் ஒரு வேலையா தெரியலையா சார் அவங்களுக்கு? அதனாலதான் சார் சொல்றேன், பொண்ணா பிறந்து என் சக தோழியெல்லாம் அனுபவிக்கிற கஷ்டத்தெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் இந்த பிறவி போதாதுன்னு பத்தாது, அடுத்த பிறவி நான் கேட்பேனா? எனக்கு அடுத்த பிறவியே வேணாம் சார்.
சார், அந்த அம்மா பேசுனது எனக்கு என்னமோ சரியாக தான் படுது. பேசாமல் இந்த பிறவியோட முடிச்சுக்கிறது நல்லது. அடுத்த பிறவிலையும் பிறந்துச்சுன்னு வச்சுங்க, இப்படி மூச்சு விடாமல் பேசிக்கிறதுனா நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது.
ராம்குமார் இந்த தளிரை பார்க்கும்போது இவன் இந்த பையன் பேசும்போது கண்ணீரை வரவழைத்தான். இவன் பேப்பர் போட்டு தன்னுடைய தாயாருடைய தன்னுடைய குடும்பத்தை, தன் தாயை, தன்னுடைய தங்கையை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னபோது பேப்பர் போட்டு தன்னோட குடும்பத்தை இது பண்றான். பத்திரிகையை போட்டு ஒரு வீட்டுக்கு போட்டா 10 ரூபா, 20 வீட்டில் போட்டா 200 ரூபா கிடைக்கும்னு எதிர்காலத்திலும் கனவுகளை சுமந்த வண்ணம் இவன் பேசிய போது எனக்கு அந்த அப்துல் கலாமின் ஞாபகம் தான் வந்தது. இளைஞர்களை பார்த்து கனவு காணுங்கள் என்று சொன்னாரே, அவரும் இந்த சிறுவனை போல பேப்பர் போட்டு தயா கீழ்மட்டத்திலிருந்து வந்தாரு. அதை போன்று நான் பேப்பர் போடு என்னோட குடும்பத்தை காப்பாற்றுவேன்னு சொல்லக்கூடிய இந்த இளந்தளிரை பார்க்க போது நீ மனது உடையக்கூடாது. நீ உன் குடும்பத்தை காப்பாற்ற கனவு காண வேண்டும். நீ உன் வீட்டை காப்பாற்ற கனவு காணுவதைப் போல இந்த நாட்டை காப்பாற்ற நீ கனவு காணும் இளைஞனாக நீ வர வேண்டும். இந்த ஜென்மத்திலேயே நீ அப்படி ஒரு சிறுவனாக அந்த எம்பெருமான் முருகப்பெருமான் அருளால் நீ வளர வேண்டும் நான் நினைக்கிறேன். இது என்னோட ஆசை. இதுல இந்த பையன் நடிகன் ஆகணும், நடிகன் ஆகணும், நடிகன் ஆனா அப்படி ஆயிடலாம் இப்படி ஆயிடலாம்னு ஆசைப்பட்டாரு. எனக்கு நடிகனா நீ இருக்கிறத விட நல்ல மனிதன் ஆகணியா, அதான் எனக்கு வேணும். நடிகன் எல்லாம் இந்த நாட்டில் வந்து கட்சி ஆரம்பிச்சா எல்லாருமே முதல் மந்திரி ஆயிடணும்னு இல்லை. நடிகனாயிருந்து முதல் மந்திரியாக ஆனார்னு மக்கள் திலகம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் இருந்தார்னா அவர் பொன்மன செம்மலா இருந்தாரியா. மாமனிதன். ஒரு மாமனிதனாக வாழ்ந்ததால் மட்டும்தான் அவர் இந்த நாட்டுக்கு முதல்வரான. நல்ல மனது வேணும். ஏழை எளிய மக்களை எண்ணி பார்க்கக்கூடிய மனது பிடித்த மாமனிதனாக இருந்தால்தான் இந்த மண்ணை ஆள முடியும். அதனால் நீ நடிகனாக அடுத்த ஜென்மத்துக்கு தான் நடிகனை சிந்தித்த, ஆனால் இந்த ஜென்மத்தில் நல்ல மனிதனாக மாமனிதனாக நீ வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று.